படித்து படித்து சொல்லியும் அப்படியே மாறிய களம், தலையில் அடித்துக் கொண்ட ஆளும் தரப்பு. தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்றைய தினம் கமலாலயத்தில் கொடுக்கப்பட்ட செய்தியாளர்கள் சந்திப்பு என்பது பலராலும் கவனிக்கப்பட்டது. அதிலும் முக்கியமான டாபிக் ஒன்றை பலரும் வெளியில் சொல்ல மறந்திருக்கின்றனர். அதில் ஒன்றுதான் annamalai பேட்டியில் பத்திரிகையாளருடன் annamalai காரசாரமாக விவாதம் செய்து கொண்டிருக்கையில் annamalai கன்னடம், ஹிந்தியில் பேசினார். அப்போது பத்திரிகையாளர்கள் எல்லோரும் அப்படியே ஆஃப் ஆகினர். இந்த வீடியோ காட்சிகளை சிலர் இணையதளத்தில் போட இப்போது பல தரப்பிலும் அது வைரலாக்கப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ தமிழகம் மட்டுமல்லாமல் கன்னடம், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்திலும் வைரலாகி வருவதால் தமிழக பத்திரிகையாளர்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. annamalai பேட்டி கொடுப்பார் என்று தெரிந்தவுடனே அடுத்த சில நிமிடங்களில் முக்கியமான ஆலோசனை பெறப்பட்டு பத்திரிகையாளர்கள் தரவுகளுடன் கேள்வி கேட்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் annamalaiயிடம் ட்ரோல் செய்து மாட்டிக்கொள்வோம் என பேசி வந்த நிலையில் படித்து படித்து சொல்லியும் ஆளும் தரப்பைச் சேர்ந்தவர்கள் முக்கியமாக சில பத்திரிகையாளர்களுக்கு சமிக்கை கொடுத்துள்ளனர். ஆனால் அதையும் மீறி பத்திரிகையாளர்கள் கோட்டை விட்டது தொடர்பான வீடியோ இப்போது இணையதளத்தில் படு வைரலாகி வருகிறது.
டிரான்ஸ்லேஷன் இல்ல, நான் அதுக்குள்ள போக விரும்பல சார்.
சரிண்ணே. அண்ணா எனக்கு 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா.
சார் சார் நாம வந்து மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டீ பேக்கு ஏ மாடி அண்ணா.
ஹிந்தியோ இங்கிலீஷ் கொடுதோ மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
2 கிளாஸ் டೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார் ஹிந்திக்கு பதிலா மிஷின் லாங்குவேஜ் கத்துக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ 2 ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணும் பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும் அண்ணா.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். சார் கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
மேல போடுங்க போடுங்கன்னு சொல்றேன். நான் சேலஞ்ச் போடுங்க போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
கூகுள் லென்ஸ் இருக்கு சார். வரும் சார், வரும் சார். கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா? எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க? ஏன் தடுக்கிறீங்க
அதுக்காக மும்மொழி கொள்கையை அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசியலமைப்படி அது எதிர்க்கிற மாதிரி வந்து ஜெயக்குமாரே சொல்றாரு.
அண்ணா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட போவோம்.
நீங்க திணிக்காதீங்கன்றாங்க.
அப்ப கேள்வி கேளுங்க. அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம். சொல்லுங்க.
36 லட்சம் தனியார் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி படிக்கிறாங்கிறீங்க
30 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார். ஹிந்தி படிக்கிறாங்க.
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வரணும்.
ஓகே சார், ஓகே ஓகே. 30 லட்சம் பேர் இல்ல, 30 லட்சம் பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க சார்.
வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது. 30 லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். AnbilMahesh Poyyamozhi French படிக்கிறாருன்னா அந்த 30 லட்சத்துல AnbilMahesh Poyyamozhi பையனும் ஒருத்தர்.
sir ஒரே சிலபஸ் தானா சார்?
Vijay அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் 30 லட்சத்துல ஒருத்தர். அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தானே சார்?
நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பார்த்துக்கலாம், டச்சு, அது படிக்கலாம். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கே சொல்லுச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கே சொல்றோமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.